வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து sarithajo. இன்று எழுத்தாளர் ஆர். சூடாமணி அவர்களின் வீடு திரும்பினாள். வீடு திரும்பினதிலிருந்தே பவானி கவனிச்சுட்டு தான் இருந்தான். குழந்தைங்க அவகிட்ட வரவே இல்லை. வழக்கமாகவே அதிகாரம் செய்கிற மாமியார் சமையல் அறைக்குள்ளேயே பதுங்கி இருந்தாங்க. ஏதோ துக்கம் நடந்துட்ட மாதிரி வீட்டில் எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படியே தாழ்ந்த குரலில் தான் பேசிக்கொள்கிறதுமா, ஒலி எழுப்புறதுமா, அந்த பக்கம் இந்த பக்கம் நடக்கிறதுமா, அவளை எட்டி பார்க்கறதுமா, பதுங்கிறதுமா இருந்தாங்க. ஏண்டி ஜெயா ஓடி ஓடி ஒளிஞ்சுக்கிற, இப்படி வா, இப்போ என்ன பள்ளிக்கூட லீவா அப்படின்னு அவளாவே தன்னோட பெரிய மகளை அழைச்சி பேச ஆரம்பிச்சா. ஜெயா கதவுக்கு பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருந்தா. அவசியம்னா அப்படியே அறைக்கு வெளியில் ஓடிடலாம் அப்படின்னு அவன் நினச்சிருக்கணும். அந்த மாதிரி தான் நின்றுட்டு இருந்தா. நெஞ்சில் சுரீர்னு வேதனை கீறிச்சு. அதை மறைச்சிக்கிட்டே பவானி புன்முறுவலோட அவளை பார்த்தான். பதிமூணு வயசுலேயே எத்தனை வளர்த்தியா பெரியவளா தெரியறா ஜெயா. தாவணி அவ அழகை இன்னும் ரொம்ப அழகா காமிக்குது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமுமே இல்லை. நான் இந்த வீட்டில் இல்லாத இந்த மூணு மாசங்கள்ல எப்போ அவ தாவணி உடுத்த ஆரம்பிச்சிருக்குவா அப்படின்னு யோசிக்கிறா பவானி. சொல்ல ஜெயா, இப்போ ஸ்கூல் லீவா அப்படின்னா மறுபடியும் பவானி ம் அப்படின்னு மட்டும் ஜெயா சொன்னான். வாயில சின்ன ஒலி வந்தாலும் கூட கண்களில் அவ்வளோ பயம் தெரிஞ்சுது. நவராத்திரி லீவா அப்படின்னு பவானி கேட்டவனையும் ம் அப்படின்னு மட்டும் ஜெயா சொன்னான். நான் போகட்டுமா அப்படின்னு கேட்குறான். என்ன அவசரம்? அம்மா மூணு மாசத்துக்கு அப்புறம் இப்போதான் ஆற்றுக்கு திரும்பி வந்திருக்கேன், உட்காந்து நிறைய பேசணும் அப்படின்னு உனக்கு தோணலையா ஜெயா? ஜெயாவோட சிரிப்பில் தயக்கமும் சங்கடமும் சேர்ந்துருந்துச்சு. ஒன்றுமே சொல்லாமல் தாவணியை கீழே பிடிச்சி முறுக்கிட்டே இருந்தா. மேலாக்கு உனக்கு அழகா இருக்கு, எப்பல இருந்து போட்டுக்க ஆரம்பிச்ச நீ அப்படின்னு பவானி கேட்ட உடனேயும் தொண்டை வழியே எச்சில விழுங்கி ஏதோ சொன்னான். காதுல வெளியில கொஞ்சம் உரக்க சொல்லே. ம் போன மாசத்துல இருந்து. ஓ, போன மாசத்துல இருந்தா நல்லதுதான். ஏன் இத்தனை மெதுவா பேசுற? தொண்டைக்குள்ள ஒண்ணுமில்லையே. இல்லை அப்படிங்கிற பாவனையில தலையாட்டினா. ஆனா வாயை திறக்கல. இந்த பச்சை கலர் நோக்கு எடுப்பா இருக்குடி, மேலாக்கு போடணும்னு யார் சொன்னா? அப்பாவா? ம் பாட்டி. பாட்டி சொன்னா சரியா தான் இருக்கும். உனக்கு லீவு எப்போ வரைக்கும் அப்படின்னு மறுபடியும் பவானி கேட்டவனையும் அக்டோபர் ரெண்டு வரைக்கும். ஓ, மூணாம் தேதி ஸ்கூலுக்கு போகணுமா? ம் ஆமாம் அப்படின்னு சொல்கிறான். அப்போ இன்னும் ஒரு வாரம் தான் லீவ் இருக்கு இல்லையா அப்படின்னு சொன்னவனையும் மறுபடியும் ஆமான்னு தலையசிக்கிறான். நாம் எல்லாரும் சேர்ந்து எங்காவது பிக்னிக் போயிட்டு வரலாமா அப்படின்னு கேட்குறா பவானி. ஜெயாவோட முகம் குப்புன்னு வேத்துச்சு. ஓ, எதுவுமே பேசல. ஏன் பேசவே மாட்டேன்ற ஜெயா?
நான் நான் போகட்டுமா? பாட்டி உள்ள தனியாக காரியம் பண்ணின்னு இருக்கா, நான் போய் கூட மாட சுத்து வேலை செய்யணும். ஓ அதானா, நல்ல பொண்ணு. அடடா, மேலாக்கு தலைப்ப சுருட்டின்னு இருக்கியே, எப்படி உடுத்தணும்னு தெரியுமா? பாவம் குழந்த நீ, அம்மா சொல்லி கொடுத்தா தானே தெரியும். இதோ கட்டுறேன் பாரு. அது அந்த சாக்குலையாவது போய் ஜெயால தொடணும் அப்படிங்கிற ஆவல்ல பவானி ஜெயாவை நெருங்கின உடனேயும் ஜெயாவோட முகம் பேரஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே பின்னாடி தள்ளி தாவி தாவி, பரவாயில்ல நானே சரியா போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஓடிட்டான். அப்படி ஒரு பயமா? பேசவே பார்க்கவே பக்கத்துல வரவே பயமா? தவறி கூட ஒரு முறையான அம்மான்னு அவ சொல்லவே இல்லையே, இனி என்னைக்குமே இப்படித்தான் இருக்க போகுதா அப்படின்னு பவானி அவன் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறான். சமையல் அறைக்குள்ள பாட்டியும் பேத்தியும் ஏதோ முணுமுணுத்துக்கிறது மாதிரி கேட்டுது. அவ மெல்ல வாச பக்கம் வந்தா. அப்படியே வாசலை வராந்தாவை எல்லாத்தையும் பார்க்கறா. அந்த நேரத்துல தான் பார்க்கறா, படிக்கட்டுல அவளோட ரெண்டாவது மக ஆறு வயசான நளினி ஒரு ஸ்லேட்டு பலகையில சாக் பீஸ் வச்சு ஏதோ வரைஞ்சிக்கிட்டு இருந்தா. பவானியோட நெஞ்சு அப்படியே சொரந்து வலிஞ்சுது. ஓடி போய் தன்னோட மகளை கட்டி தழுவிக்க அப்படியே துடிச்சா. ஆனா ஜெயாவோட போக்குல அவளுக்கு ஏற்பட்டிருந்த தயக்கம் தடை செஞ்சுது. பின்னால் இருந்து அப்படியே குழந்தைய பார்த்துட்டே நின்றுட்டு இருந்தா. நுனி நாக்க நீட்டிக்கிட்டே தன்னோட வேலையில உன்னிப்பா முனைப்பா இருந்த நளினி தற்செயலா தலையை திருப்பி பார்த்தப்போ பவானியை பார்த்தா அவளோட கண்கள்ல அப்படியே பீதி நிலை குத்தி நின்னுச்சு. என்ன நம்மளை பார்த்ததையும் ஆசையா பாப்பான்னு பார்த்தா பயத்தோட பார்க்கறாளே அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டா கூட வெளியில சொல்லாம அவளை பார்த்ததையும் சிரிச்சு, படம் வரைஞ்சிட்டு இருக்கியா நளினி கண்ணு அப்படின்னு கேட்ட உடனே நளினி எதுவுமே பேசல. ஏன் என்ன அப்படி பார்க்குற நளினி, நான் உன் அம்மா இல்லையா, அம்மாவை மறந்து போச்சா நோக்கு அப்படின்னு பவானி கேட்ட உடனே நளினியோட உடல் அப்படியே பயத்துல நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. கையில இருந்த பலகையும் சாக்பீஸும் கீழே பொத்துன்னு விழுந்துச்சு. நான் திரும்பி வந்ததுலேருந்து நீ என் அண்ட வரவே இல்லை நளினி கண்ணு. அம்மாவுக்கும் இந்த பாப்பாவை பார்க்காம எத்தனை கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா அப்படின்னு பவானி சொல்றா. அப்படியே அந்த கண்ணு யாராவது இருந்தா துணைக்கு பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சுத்தி சுத்தி தேடுச்சு. பவானி கண்ணீர் அப்படியே விழுங்கிட்டு சிரிப்பை விடாம, என்ன என்ன வரைஞ்சிட்டு இருந்த, குச்சி மனுஷனா, நான் வரைஞ்சு தரட்டுமா, இதோ பாரு அப்படின்னு கீழே கிடந்த சாக் பீஸையும் ஸ்லேட்டையும் கையில் எடுத்துட்டு அவ பக்கத்துல போய் உட்காந்து அப்படியே மகளை அணைக்க போனான். ஐயோ பாட்டி அப்படின்னு நளினி கத்திக்கிட்டே தன்னோட பக்கத்துல வந்த அம்மாவை தள்ளி விட்டுட்டு தடுமாறி எழுந்து ஏதோ ஒரு பயங்கரமான விலங்கை பார்க்குற மாதிரி பயத்தோட விழுந்தடிச்சு ஓடுனா. ஐயோ பாட்டி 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 அப்படின்னு கத்திக்கிட்டே அந்த அலறல்கள் பவானியோட நெஞ்ச தொலைச்சது. அவளோட அந்த ஓலம் வெளியில வந்துட்டு இருந்த அவளோட மாமியார் காதுல விழுந்த உடனேயும், என்னடி கண்ணு ஏன் அலற அப்படின்னு ஓடி வர்றான். பாட்டி அவ அவ அப்படின்னு பயத்துல நளினிக்கு வார்த்தைகள் வரல. பெரிய கேவலோடையும் தவிப்போடையும் பாட்டியை போய் கட்டி பிடிச்சுக்கிறான். என்ன பண்ணினா அவ? பேத்தியை இருக்க அணைச்சிக்கிட்டு பாட்டி மெதுவா வெளியில வந்து பார்த்து, அடிச்சாளா ஏண்டி கண்ணு அம்மா உன்னை அடிச்சாளா அப்படின்னு கேட்ட உடனேயும், இல்லை தொட்டா பாட்டி, ஐயோ பாட்டி எனக்கு பயமா இருக்கு. இதுக்குள்ள ஜெயாவும் பாட்டிக்கிட்ட வந்து பாட்டியோட அணைப்புல புதஞ்சுக்கிட்டாங்க ரெண்டு பேரும். பாட்டி சமாதானப்படுத்த முயற்சி பண்ணாங்க. ஏதேதோ அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்க. பவானி உள்ள வர்றத பார்த்த உடனேயும் அவங்க பேச்சு சட்டுன்னு நின்று போச்சு. அவளை ரெண்டொரு முறை திரும்பி பார்த்துக்கிட்டே வேகமா சமையல் அறைக்குள்ள புகுந்துக்கிட்டாங்க. பவானி அடி உதட்டை கடிச்சுக்கிட்டே சில வினாடிகள் அப்படியே தரையை பார்த்துக்கிட்டு கல்லு மாதிரி நின்னான். சமையலறைக்கு எதிரில் தாழ்வாரத்துல இன்னொரு அறையில் இருந்த தொட்டில் அசைறது அவ கண்ணுக்கு தெரிஞ்சுது. அவ குழந்தை ஆறு மாசத்து பையன். நேத்து சாயந்தரம் அவளை அவளோட கணவன் ஆஸ்பத்திரியிலேருந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்ததுல இருந்து அந்த கை குழந்தைய கூட அவ ஆசை தீர பார்க்க அவங்க மாமியார் விடலை. நல்ல வேளை இப்போ தாழ்வாரத்துல யாரும் இல்லை. அவ அந்த அறைக்கு வேகமா போனா. தொட்டில புரண்ட குழந்தைய கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டே நின்னா. அப்படியே தூக்கி அள்ளி கொஞ்சனும் போல இருந்தது. தூக்கத்துல சின்ன அசைவு தான், ஆனா குழந்தை விழிச்சுக்கல. அவ தொட்டிலோட கயிறுகளை மெல்ல பத்தி ஆட்டுனா. அப்புறம் கொஞ்சம் சத்தம் கேட்டுது. கதவுக்கு பக்கத்துல அவ மாமியார் நளினியை அணைச்சுக்கிட்டே நிக்கிற ஜெயா. மூணு பேர் பார்வையிலையும் பயம் அவ்வளோ அப்பி இருந்துச்சு. கிழவி தொட்டிலையும் மருமகளையும் மாறி மாறி பார்க்கறா. இவ நெருங்கிடுற மாதிரி குழந்தைய தனியா விட்டுட்டு போயிட்டோமே அப்படின்னு தன்னைத்தானே மனசுக்குள்ள நொந்துக்கிறா கிழவி. குழந்தை முழிச்சுண்டுட்டானா அப்படின்னு மெதுவா கேட்குறாங்க அந்த பாட்டி. இல்லை கொஞ்சம் சினுங்குனா ரெண்டு ஆட்டம் ஆட்டினேன் தூங்கிட்டான் அப்படின்னு பவானி இயல்பா சொல்லும்போது நட்பு தோரணையில மாமியாரை பார்த்து ஒரு புன்னகையும் செஞ்சா. பின்ன சரி நான் பாத்துக்கிறேன், நீ உன் ரூமுக்கு போ அப்படின்னு அந்த கிழவி சொன்ன விதம் பவானி கிட்ட இருந்து அந்த குழந்தைய எப்படியாவது காப்பாத்திரணும் அப்படின்னு முனைப்பு அந்த சொல்லுல கலந்துருந்துச்சு. பவானி புன்னகைய மறைச்சிட்டு, ஏன் என் குழந்தைக்கு நான் தொட்டில் ஆட்டக்கூடாதா அப்படின்னு சொல்றான். அவ குரல் உயர்ந்ததுமே கிழவி அரண்டு பின்வாங்கினா. கதவுக்கு பக்கத்துல ரெண்டு குழந்தைகளும் ஒருத்தர் ஒருத்தர் ஒட்டிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தாங்க. இதையெல்லாம் கவனிச்ச பவானியோட நெஞ்சு அவ்வளோ துடிச்சுது, ஆத்திரம் பொங்குச்சு. நான் பெத்த குழந்தைகிட்ட நான் வரக்கூடாதுன்னு உத்தரவு போடுறேளே.
அப்படின்னு கத்துனான். இல்லை பவானி, அப்ப கிழவி எப்படி திக்கி திணறி, உனக்கு ஏன் வீண் சிரமம்னுட்டு தான் நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ. நான் ஒரே ஓய்வாக போய் தொலைஞ்சிருந்தா நீங்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பீங்க இல்லையா அப்படின்னு ஆவாசமாக சொல்லி முடிச்சு தொட்டில் கைத்தை உதறிட்டு ஆவேசமாக வெளியில் வந்தான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நின்று திரும்பி பார்க்கறான். கிழவி தொட்டில் தூங்கின குழந்தைய இப்படி அப்படியுமா கவலையோட தீண்டியும் தடவியும் பார்க்கறத பார்க்கறா. அவளுக்கு ஆத்திரம் இன்னும் அதிகமாயிருச்சு. ஏன் குழந்தை நான் குழந்தைய நான் எங்கேயாவது கடிச்சு முழுங்கிட்டேன்னு அப்படி பார்க்குறேளா அப்படின்னு சொல்லிட்டே அவள் அறைக்குள்ளே போயிட்டான். கதவுக்கு இடையில எட்டி பார்த்துக்கிட்டு இருந்த நளினியோட குரல் காதில் விழுந்துச்சு. பைத்தியம்னா மனுஷால கூட படிச்சு தின்றுவாளா பாட்டி அப்படின்னு. பவானி காதுகளை பொத்திட்டு தன்னோட படுக்கையில் போய் விழுந்தா. கொஞ்ச நேரம் இதய வெடிச்சு அழுது அதுக்கப்புறம் துயரம் மூட்டம் மறுபடியும் அவளை சூழ்ந்து ஆரம்பிச்சுது. இனி வாழ்நாள் முழுக்க இப்படியே இருக்க போறதா, எல்லாரும் என்னை பார்த்து பயந்து பயந்து போறாங்களே, கடவுளே இது என்ன கொடுமை அப்படின்னு அவன் மெல்ல எந்திரிச்சு உட்காந்து கண்களை தொடச்சிக்கிட்டா. ஜன்னல் வழியா வந்த அந்த வெயில வெறிச்சு பார்த்துக்கிட்டே இருந்தா. கதவுக்கு பக்கத்துல நிழல் தட்டுச்சு. அவ மாமியார் கையில காப்பி தண்ணியோட நின்றுட்டு இருந்தா. இந்தா அப்படின்னு சொன்னான். டம்ளர் அப்படியே கீழே வச்சுட்டு அறைக்குள்ள நுழ நுழையாமலேயே திரும்பி போக இருந்த கிழவிக்கிட்ட பவானி, சித்த நில்லுங்கோ அப்படின்னு சொன்னான். தன்னை அறியாமலேயே, எதுக்காக என்க என்னண்ட இப்படி பயந்துக்கிறேன், டாக்டர் தான் என்ன முழுக்க குணப்படுத்திட்டாளே, நீங்கள் நம்பலையோ அப்படின்னு கேட்குறான். கிழவி பதில் சொல்ல வறண்டு போன உதடுகளை நாக்குனால ஈரமாக்கிட்டான். நேத்தி பிடிச்சு பார்க்குறேன், என்னை ஏன் இப்படி விலக்கி வைக்கிறேன்? நேக்கு ஒரு ரூம்பு ஒழிச்சு கொடுத்துட்டு அங்கேயே நான் இன்னும் நோயாளி மாதிரி கிடக்கணுமா? நீங்களும் குழந்தைகளும் இந்த மாதிரி என்கிட்ட பழகலைன்னா நான் எதுக்கு தான் ஆத்துக்கு திரும்பி வந்தேன்? ஆஸ்பத்திரியிலே இருந்திருக்கலாமே. மாமியாருக்கும் அவளுக்கும் இடையான உறவு எப்பவுமே சுமூகமாலாம் இருந்ததே இல்லை. அவளை எப்பவுமே அடக்கி ஆளணும் அப்படின்னு அவங்க நினச்சிட்டே இருப்பாங்க. அந்த தீவிரம் அவங்களுக்குள்ள எப்பவுமே இருக்கும். அதை வெளிப்படையாக எதிர்க்கிற துணிவு இல்லைனாலும் கூட உள்ள அதை எண்ணி எண்ணி ஒரு பெரும் கவலை பவானிக்கு இருக்குது. ஒரு பெரும் வெறுப்பும் பகையும் அவங்களோட மாமியார் மேலே பவானிக்கு எப்பவுமே இருக்கும். ஆனால் எப்பவுமே அதை சொன்னதில்லை பவானி. பவானி ஒரு புன்னகையோட எழுந்திருக்கிறான். கதவை நோக்கி வந்து கனிவான குரல்ல, இதோ பாருங்க, முதல்ல கொஞ்சம் இப்படி உள்ளே வந்து நீங்கள் உட்கார்ந்தா தான் என்ன அப்படின்னு சொன்னவளை மறுபடியும் திரும்பி பார்க்குறாங்க. ஆல்ரெடி முன்னால் நகர்ந்து போய் அவளை திரும்பி பார்த்துட்டு போயிடுறாங்க. பவானிக்கு அதிர்ச்சியிலிருந்து விடுபட ரொம்ப நேரம் ஆச்சு. இப்போ எதுக்கு இந்த பயம்? என்ன பண்ணிடுவேன் உங்களை? குழந்தைங்க அழுது பயந்தா அவளை சமாதானப்படுத்தி அது உங்க அம்மாடி, நோக்கு என்னடி உங்க அம்மாட்ட பயம் அப்படின்னு எடுத்து சொல்லி சமாதானப்படுத்துறதை விட்டுட்டு விவரம் தெரிஞ்ச நீங்களே இப்படி பயந்து செத்தா என்ன அர்த்தம்? இல்லை என்ன அர்த்தம்னு கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறான். அவளோட குரல்ல ஒரு பயமும், குழந்தைங்க நம்மக்கிட்ட வராதோ அப்படிங்கிற ஒரு பயமும் ஆத்திரமும் இருந்துச்சு. எதிரில் கிழவி பயத்தில் விடவிடன்னு நடுங்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தா. அந்த பயத்தை பார்த்ததுமே இன்னும் கோபம் அதிகமாச்சு.
நீங்கள் இப்படி பயப்படுறத பார்க்கவே நேக்கு உங்கள் தலையில் எதனாச்சும் தூக்கி போட்டுடலாம் போல இருக்கு அப்படின்னு கத்துனா. ஐயோடி அப்படின்னு தன்னோட ரெண்டு கைகளையும் தலை மேலே வச்சு தலையை பாதுகாத்துக்கிற மாதிரி அங்கிருந்து ஒரு ஓட்டம் பிடிச்சா கிழவி. இத்தனைக்கும் இடையில தன்னோட மகன் ரமணன் எந்த படபடப்பு இல்லாமல் நேத்துல நேற்று ஆஸ்பத்திரிலேருந்து கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு இன்னைக்கு வேலைக்கு போயிட்டான். நாளெல்லாம் இந்த பைத்தியத்தோட நான் தானே மாறு தட்டிண்டு கிடக்க அப்படின்னு அந்த கிழவி தனக்கு தானே முனகிக்கிட்டான். சாயந்தரம் நாலு மணிக்கு டிப்போவிலேருந்து பால் வந்துச்சு. பவானி சமையல் அறைக்கு போய் ஸ்டவ்வை பற்ற வச்சான். பாலை காய்ச்சி அதுக்கப்புறம் டம்ளரில் ஊற்றி ஆற வச்சா. ஜெயா, நளினி வந்து உங்கள் பாலை எடுத்து சாப்பிடுங்கோ அப்படின்னு சொல்கிறான். குழந்தைங்க வரல. எட்ட நின்றுக்கிட்டு தம்மோட இருந்த பாட்டியை ஏறிட்டு பார்த்தாங்க. கிழவிக்கு தொண்டை வறண்டுச்சு. ஒரு வாரம் தைரியத்தை வரவழைச்சிட்டு, பவானி நீ எதுக்கும்மா இதெல்லாம் செய்கிற, நான் பார்த்துக்கிறேன். ஏன் இது எப்போவுமே நான் செய்கிற வேலை தான் அப்படின்னு பவானி சொன்ன உடனேயும் இயல்பாக பேசி நடந்துக்கிறது மூலமாக மற்றவங்களையும் இயல்பாக்கிட முடியாதா அப்படின்னு அவளோட முகம் அவங்களெல்லாம் பார்த்து கெஞ்சுற மாதிரி இருந்துச்சு. வந்து இப்போ மூணு மாசமா நான் தானே இதையெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், அதே மாதிரி இப்போவும் பண்ணிடுறேன். மூணு மாசமா நாங்கள் இல்லை, இங்கே இல்லை, அதனால நீங்கள் பண்ணணும் அப்படின்னு பண்ணியாச்சு. நான் தான் வந்துட்டேனே, இனிமேல் என் வேலைகளை முந்தி மாதிரி நான் கவனிச்சுக்கிறேன். இதில் வந்து பாலை எடுத்துக்கோங்களேண்டி ரெண்டு பேரும், அப்புறம் நான் போய் குழந்தைக்கு பால் கரைக்கணும் அப்படின்னு சொன்ன உடனேயும் கிழவிக்கு ரொம்ப பயம் ஆயிருச்சு. நீ சிரமப்படாதே பவானி, உன் ரூமில் போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ, வீட்டு கவலையெல்லாம் நோக்கு எதுக்கு அப்படின்னு அவசர அவசரமாக சொல்கிறா கிழவி. பவானி அவளை பார்த்து முறைக்கிறான். நான் உங்ககிட்டயே கேட்டேப்போ, நளினி ஜெயா வாங்க ரெண்டு பேரும் இங்க, அம்மா கூப்பிடுறேன்ல, வர வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டம்ளரையும் எடுத்து ரெண்டு டம்ளரையும் கையில் எடுத்துட்டு குழந்தைங்களுக்கு பக்கத்தில் போனான். என் தங்கமாச்ச ரெண்டு பேரும் பால் பிடிங்கோ, ஜெயாவுக்கு மேலாக்குறோம், நீங்கள் தான் போட்டுக்க சொன்னேலா, நான் அப்போ கோவத்தில் ஏதேதோ பேசிட்டதை தயவு செஞ்சு மனசில் வச்சுக்காம மன்னிச்சுக்கோங்கோ அப்படின்னு மாமியா கிட்ட மறுபடியும் நட்பு பாராட்ட முயற்சி செஞ்சா. மூணு பேரையும் புன்னகையோட பார்த்தா. குழந்தைங்க அவசர அவசரமாக பாட்டிக்கு பக்கத்தில் நகர்ந்துக்கிட்டே இருந்தாங்க. பாலை பாட்டியே குடு கொடுக்கட்டும் அப்படின்னு ஜெயா அரண்டு போன குரல்ல சொன்னான். ஆமாம் பவானி, நீ போ, நான் எல்லாம் கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு கிளவி ரெண்டு குழந்தைங்களையும் அணைச்சிக்கிட்டே நிற்கிறான். மூணு பேரும் ஒரு கொத்தா அப்படியே ஒட்டிக்கிட்டு இருந்தாங்க. பவானி மாமியார் வெறிச்சு பார்க்குறான். அப்படி முழிச்சு பார்க்காதே, இன்னைக்கு பயமாக இருக்குது அப்படின்னு அந்த கிழவி நடுங்கின குரல்ல சொன்னாங்க. நீங்கள் பண்ணுறதெல்லாம் பண்ணிண்டு என்ன பார்த்தா பயமாக இருக்கா? திடீர்னு ஒரு வெறி வந்த மாதிரி பல்ல கடிக்க ஆரம்பிச்சிட்டா பவானி. டம்ளரை மேலே உயர்த்தி அதுலேருந்த பாலை அப்படியே கிழவியோட தலைக்கு மேலே கொட்டினான். ஐயோ ஐயோ, தலையில் கொட்டுறாளே, மறுபடியும் மூளை கலங்கிடுத்தோ என்னவோ இவளுக்கு, ஐயோ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு கிழவி அப்படியே ஓலமிட ஆரம்பித்தான். குழந்தைங்க அப்படியே மிரட்சியோட பாட்டியை மறுபடியும் இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டாங்க. அலறதா வேண்டாமான்னு புரியாமல் விழிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
இப்போ எதுக்கு இந்த பிளாக்கணம் வைக்கிறேன்? ம், நான் என்ன செத்தா போயிட்டேன், வாயை மூடுறேலா இல்லையா அப்படின்னு பவானி கத்துனோடனே எதிரில் இருந்த மூணு மூங்களும் அப்படியே பீதியில் உறைஞ்சு போச்சு. இந்த சத்தத்தில் கை குழந்தை அழ ஆரம்பிச்சுது. பவானி கொஞ்ச நேரம் அப்படியே நின்னா. அதுக்கப்புறம் அந்த அறைக்கு ஓடி போய் தொட்டிலுக்குள்ள இருக்கிற குழந்தைய அள்ளி எடுத்து உச்சி முகர்ந்தா. ஐயோ ஐயோ ஐயோ, பைத்தியம் குழந்தைய தூக்கிண்டாளே, ஏதேனும் பண்ணிட போறாளே, பிடுங்கடி பிடுங்கடி அப்படின்னு கூப்பாடு போட்டபடி அந்த பாட்டி ஓடி போறா. குழந்தைங்களும் பாட்டி பின்னாடியே ஓடி ஓடி போகிறாங்க. பவானி தன்னோட கரங்கள்ல இருந்த குழந்தையோட முகத்தை பார்க்குறா. நல்லா தூங்கி எழுந்த திருப்தி. கொட்டாய் விட்டு குழந்தை அவளை பார்த்து சிரிச்சுது. பவானியோட உடம்பு அப்படியே புல்லரிச்சு போச்சு. நேற்று வீடு திரும்பினிலிருந்து அவளோட ஒரு குழந்தை அவளை பார்த்து பயப்படாம முகமலர்ந்து புன்னகை செய்கிறது இதுதான் முதல் தடவை. அவளோட மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. கண்ணில் அப்படியே நீர் முடிச்சு, என் கண்ணே, என் ராஜா, என் தங்கம், என் முத்து அப்படின்னு அப்படியே இருக்க அணைச்சிக்கிட்டு அதோட கன்னங்கள்லையும் தலையிலையும் உடம்புலையும் மாறி மாறி முத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கா. ஐயையோ குழந்தைய கொல்றாளே, ஐயையோ குழந்தைய கொல்றாளே, விடுறி அப்படின்னு கிளவி அவகிட்ட இருந்து குழந்தைய பிடுங்க முயற்சி செஞ்சாங்க. விடுங்கோ, ஏன் குழந்தை இது, இப்போ எல்லாரும் அந்தாண்ட போறேலா இல்லையா அப்படின்னு பவானி சீர்னா. ஐயோ ஐயோ பாப்பாவை கடிச்சு முழுங்கிட்டு போறா பாட்டி அப்படின்னு நளினி சத்தம் போட்டான். குழந்தை இப்படி கொடுடிமா, நீ சமத்து இல்லையா, பவானி நல்ல பொண்ணா, அந்த பொம்மையை எப்படி கொடுத்துடுவாளாமா அப்படின்னு என்னென்னமோ சொல்லிட்டு பவானி பக்கத்தில் போகும்போது பவானி நீட்டிக்கிட்டு இருந்த மாமியார் கையை வெடுக்குன்னு பிடிச்சு தள்ளுனா. சீ கிழவி, போ அந்தாண்ட, என்னை பைத்தியம்னு உட்கார வச்சிடலான்னு பார்க்குறியா நீ? நேக்கு என்ன, நான் நன்னா தானே இருக்கேன், போ அந்த பக்கம் போ, சொல்கிறேன்ல கேளு அப்படின்னு சத்தம் போட்டான். ஆத்திரத்தோட பவானி கத்திக்கிட்டு இருக்க ஜெயா இந்த பக்கம் வந்து அந்த குழந்தைய பிடுங்க பார்த்தா. அடி மூதேவி, உன் பாட்டியோட சேர்ந்துட்டு நீ எதிரி மாதிரி பக்கறியாடி, விடுடி, ஏன் குழந்தை அது, அடி நாசமா போனவளே, விடு சொல்றேன், விடுடினா அப்படின்னு பவானி பதட்டமா குழந்தைய தன்கிட்ட இழுத்துக்க பார்க்கறான். ஆனா ஜெயாவோட வலிமையும் கிழவியோட வலிமையும் சேர்ந்து அவளை ஜெயிச்சிருச்சு. குழந்தைய அவங்க எடுத்துட்டாங்க. அட பாவிகளா, இந்த அக்கிரமம் இருக்கா, சனியன்களா, ராட்சசிகளா அப்படின்னு பவானி கத்துனா. ஜெயாவோட கன்னத்துல அரைஞ்சா. பயத்துல வளவளத்து நின்னா ஜெயா. கிழவி ஓடி வந்து மருமகளை ஏதோ ஒரு பிசாசு மாதிரி பார்த்துட்டு ஜெயாவை தன் பக்கம் இழுத்து வாரி அணைச்சுக்கிட்டா. நளினி அதுக்கு பின்னாடி இருந்து கத்திக்கிட்டே இருந்தா. உங்களெல்லாம் கேட்பாரே இல்லையா, இந்த அநியாயம் அடுக்குமா அப்படின்னு பவானியோட குரல் வீறிட்டுது. அதே நேரத்துல என்ன நடக்குதுங்க அப்படின்னு கேள்வி கேட்டுக்கிட்டே ரமணன் அறைக்குள்ள நுழைஞ்சான். எல்லாருடைய பார்வையும் அவன் மேல பதிஞ்சுது. கிழவியும் குழந்தைகளும் வெளுத்து போய் நின்றுட்டு இருந்தாங்க. கடைசி குட்டி குழந்தை அப்பவும் சிரிச்சுக்கிட்டு இருந்தா. அப்படியே அழுது வடிஞ்ச கண்களோட கணவனை பார்க்கறான். நீங்களே பாருங்க இந்த அக்கிரமத்தை, நீங்க தான் கேட்கணும். என்ன டாக்டருங்க முழுசா குணப்படுத்தி டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க இல்லையா?
நேக்கு இப்போ உடம்பு சரியாயிடுத்து இல்லையா? இருந்தாலும் இவாள்லாம் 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 என் குழந்தைய நான் எடுத்துக்க கூடாதுன்னு பிடுங்கின்னுட்டா எல்லாரும் அப்படின்னு அழுதுகிட்டே தன்னோட கணவன் பக்கத்தில் வந்தா. ரமணன் பாஞ்சு வந்து அவளை வாரி அணைச்சிக்கிட்டான். அவ அவனோட மார்பில் புதஞ்சு, இதோ இருக்காளே இதோ இருக்காளே எங்கள் அம்மா மகராசி, என் குழந்தைங்களையே என்னன்ட்டு வேலைக்கு வச்சுக்கிட்டாங்க, தன்னோடதான் பண்ணிடலாம்னு பார்க்குறான். எப்பவுமே அவ என்ன அதுதான், என்னை கண்டா அப்ப இருந்து உங்கள் அம்மாவுக்கு ஆவறதில்லை அப்படின்னு தன்னோட கணவனோட மார்பில் முகம் புதிச்சு அழுக ஆரம்பிச்சா பவானி. ரமணன் எதுவுமே பேசாம அவளோட முதுக பரிவா தட்டி கொடுத்துட்டே இருந்தான். பைத்தியமா இருந்தாலும் நாக்கு இருக்கு, முள நீளம், கடங்காரி பேசுறத பார்த்தியா அப்படின்னு கிழவி சத்தம் போட்டான். மகன் வந்துட்டாங்கிற தைரியத்துல அந்த பயம் மறைஞ்சு போச்சு. நான் பைத்தியம்தான், நான் பைத்தியம்தான் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டான். நான் இவாளையெல்லாம் கண்டபடி பேசிட்டேன், ஜெயாவை கன்னத்தில் அடிச்சுட்டேன், உங்க அம்மாவை கூட பெரியவங்கிற மரியாதை இல்லாம தாறுமாறா திட்டிட்டேன், ஆளை கொட்டி விட்டுட்டேன். நான் நிச்சயம் இன்னும் பைத்தியமாக தான் இருக்கணும், இல்லைன்னா இப்படி நடந்திருப்பேனா, அவ சொல்றதெல்லாம் நிஜம்தான் அப்படின்னு தலை தலையா அடிச்சுக்கிறா பவானி. அசடு, நீ ஒன்றும் பைத்தியம் இல்லை. ரமணன் மிருதுவான குரல்ல மனைவியோட தலையை மறுபடியும் வருடி கொடுக்குறான். நீ முதல்ல இருந்தே இப்படியெல்லாம் நடந்துட்டு இருந்தீனா நீ அந்த ஆஸ்பத்திரிக்கே போயிருக்க வேண்டியது இருக்காதுடி. வருத்தத்தையும் கோபதாபங்களையும் எல்லா உணர்ச்சிகளையும் நீ வெளியில விடாம மனசுக்குள்ளேயே போட்டு போட்டு புதைச்சி வச்சதுனால தாண்டி உனக்கு மூளை கலங்கிடுத்து. டாக்டர் சொன்னாரு கேட்கலையா? நீ இன்னைக்கு இப்படியெல்லாம் நடந்துட்டேன்னு எனக்கு சந்தோஷம்டி. நீ இனிமே எப்பவுமே மனசு விட்டு பேசு பவானி. வருத்தமா இருந்தா அழுதுரு, சந்தோஷமா இருந்தா சிரிச்சிரு, கோவம் வந்தா திட்டு, ஏதானு பிடிக்காட்டா பிடிக்கலைன்னு சொல்லு, அப்புறம் பாரு உனக்கு ஒரு கெடுதலும் நேராதுடி அப்படின்னு பவானியோட தலையை நீவிட்டே சொல்லிக்கிட்டு இருந்தான் ரமணன். சட்டுன்னு தலையை உயர்த்தி பவானி கணவனோட முகத்தை பார்க்கறான். அதிலிருந்த அன்பும் கனிவும் அரவணைப்பும் அவளை அடித்தளங்களை புதஞ்சிருந்த உண்மையான கண்ணீரெல்லாம் தட்டி எழுப்புன மாதிரி இருந்துச்சு. இதயம் நிறைஞ்சு பொங்கி வழிஞ்சுது. உடல் முழுசும் அப்படியே சிலிர்க்க ஆரம்பிச்சது. உதடுகள் நடுங்க பவானி அவனை பார்த்து புன்முறுவல் செஞ்சா. மறுநாடி அவளோட கண்கள் இருந்து அப்படியே நீர் மழை மாதிரி பொழிய ஆரம்பிச்சுது. அவன் மார்பிள மறுபடியும் புதஞ்சு புதஞ்சு உள்ள புதஞ்சு விம்ம ஆரம்பிச்சான். இந்த விம்மல் கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகி பெரும் சத்தத்தோட ஒரு அழுகையா மாறுச்சு. நான் பைத்தியம் இல்லையா? நிஜமாவே இல்லையா? ஆமா, நான் பைத்தியம் இல்லை, டாக்டர் என்ன குணப்படுத்தியாச்சு. ஆனா இவாள்லாம் சொல்றான், அதுவும் ஜெயாவும் நளினியும் அவள் கண்ணை என்னால் பார்க்க முடியல. என் வயிற்றுல பிறந்த குழந்தைங்கள என்னை பார்த்து பயப்பட்டா அப்புறம் நான் எதுக்கு உயிரோடு இருக்கணும் அப்படின்னு விம்மல்களோட தன் கணவனோட மார்பில் முகம் புதைச்சு அழுதுகிட்டு இருந்தா. அந்த முதுகை ஆதரவாக தட்டி கொடுத்த ரமணன் எதிரில் இருந்த தன் குழந்தைகளை பார்த்து, ஜெயா, நளினி, அம்மா அலறா பார்த்தேலா, அம்மாவை நீங்கள் ரெண்டு பேரும் அளவிடக்கூடாது சரியா அப்படின்னு ரமணன் சொன்னான். பவானி அழுதுகிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் முதுகுக்கு மேலே இன்னும் ஒரு மெல்லிய ஸ்பரிசம் படிகிறத அவ உணர்ந்தா. முழங்கையின் மேலே இன்னொன்று. அம்மா அழாதேம்மா, அம்மா அழாதேம்மா, அம்மா. அவ உலகம் முழுசா மீண்டு வந்துருச்சு. திரும்பவும் அடுத்த கதையோடு வருகிறேன். நன்றி.